ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ஒரு பூஜை கூடை. நெல்லிக்காயில் போட்டிருக்கேன். பூஜை கூடை எப்படி இருக்குது பாருங்கள். அடி எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல கலரு. இது ஒரு பூஜை கூடை. நான் இந்தமாரி போட்டிருக்கேன். புதுசாக புதுசாக போடல, நான் சேனல் பார்த்து தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். வாங்க, இந்த கூடை எப்படி பின்னலான்னு இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இதெல்லாம் தனி வீடியோவாக போட்டிருக்கேன், எல்லோரும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு பூஜை கூடை தான் நம்ம போட போகிறோம். அந்த பூஜை கூடைக்கு வந்து நான் வந்து சாதா இந்த பேர் கூட தான் நான் போட்டு காட்டியிருக்கிறேன். அவங்க ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருக்காங்க பூஜை கூடை வேணும்னு. அதுக்காக நான் வந்து அரைநெல்லிக்காயிலேயே போட்டு காட்டலான்னு பார்த்தேன். அதுக்காக தான் அரைநெல்லிக்காய் போட்டு காட்டலான்னு தான் இப்போ நான் அந்த ஒயரை எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கட்டு இருந்தாவே போதும், இது கொஞ்சோண்டு இருந்தால் போதும். இப்போ இது எனக்கு வந்து ஒரு கட்டு நான் 10ல் இருக்கு பாருங்க, 10ல் அதோட நிற்கிது. அதனால் ஒயர் வாங்கி அதை பின்னும் அப்படின்ட்டு அப்படியே வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு கூடையும் காட்டினா எது வேணாலும் அவங்க பிடிச்சதை வாங்கிப்பாங்க. அதனால் அது அரைநெல்லிக்காய் போடலான்னு தான் சேப்பு ஒயர் எடுத்துருக்கிறேன். இது வந்து வாங்கி தான் போடணும். இது வந்து நான் வந்து வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இது வந்து தனியாக ஒரு வீடியோ எடுப்பேன். ஆனால் இது வந்து கம்பி வந்து எப்படி வைக்கிறதுன்னு ஒரு அடியில் வந்து நான் கம்பி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சிருக்கேன். அதுமாரி மேலே வைக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வச்சு பின்னும் அப்படிங்கிறத ஈஸியாக வச்சு இது அது ஒண்டி தான் இதில் வந்து ஒரே ஒரு வீடியோ தான் இதில் போடுவேன். இப்போ வந்து அரைநெல்லிக்காயிலே பூஜை கூட நம்ம போட போகிறோம். இந்த கூட நான் போட்டிருக்கேன், வேணா இதையும் பாருங்க என் சேனலில். அரைநெல்லிக்காயில் நான் போடலான்னு இருக்கேன். அது வந்து நான் சேனலில் தான் நான் பார்த்துருக்கேன், எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க. அவங்க வந்து கேட்டாங்க, ரெண்டு மாடலாகவே பின்னி காட்டுவோம், பின்னி கொண்டு போய் கொடுப்போம், எது வேணாலும் எடுத்துக்கிட்டுங்கிறதுக்காக நான் அதை வந்து நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா, அரைநெல்லிக்காவுக்கு பூஜை கூடைக்கு 22 ஒயர் வந்து வெட்டணும். அது வந்து சிகப்பில் 20 ஒயர் 6 அடி, சிகப்பில் 20 ஒயர் 6 அடி, இந்த கோல்டு கலரில் 2 ஒயர் 6 அடி. இதெல்லாம் நல்ல கலர் தான், டிவியில் வீடியோவில் அப்படி தான் தெரியும். அதை வந்து நம்ம இப்போ வந்து நெல்லிக்காய் நட்டு போட போகிறோம். நான் எழுதி போடுறேன், பார்த்துக்கோங்க. 6 அடி 20 ஒயர் சிகப்பில், கோல்டு கலராக 6 அடி 2 ஒயர். இப்போ வந்து எப்படி போடுவோம்னாக்கா, இப்போ வந்து சுற்று ஒயர் வந்து சிகப்புலேயே வச்சு தான் நம்ம போட போகிறோம். இங்கே பாருங்கள், 2 ஒயர் எடுத்து சமமாக வச்சுக்கோங்க. சமமாக வச்சுக்கோங்க, மேடு பள்ளம் இல்லாமல். 2 ஒயரை எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி சமமாக வச்சுக்கோங்க, மேடு பள்ளம் இல்லாமல், ஏற்றம் இறக்கம் இல்லாமல், மேடு பள்ளம் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கிட்டு இப்படி அளந்துக்கோங்க. அளந்து இப்படி வச்சுக்கிட்டோமா, இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா, இந்த ரெண்டு ஒயர்லையுமே இப்போ நம்ம சுற்று ஒயரை எப்படி பின்னுறதுன்னு அளக்குறோம். இங்கே பாருங்கள், இப்படியே இதில் வச்சு இப்படியே அளந்துட்டு வரோம். அளந்துட்டு வந்து இந்த ஓரத்தில் வந்து அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, நான் வந்து ஒரு 3 இன்ச்சு குறைச்சிருக்கேன். இங்க பாருங்க, 1 2 3ன்னு வச்சுக்கோங்க. 3 இன்ச்சு குறைச்சி இப்போ மடிச்சுக்கிறேன் நான். மடிச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணுறேன், சுத்து வயிறு, இது சைடு வயிறு, இது வந்து சைடு பின்னுற ஒயரு. இங்கே பாருங்கள், அரைநெல்லிக்காய் நான் போட்டிருக்கிறேன். என் வீடியோலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்குன்னு தனியாக சேனல்லே போட்டிருக்கேன். நெல்லிக்காய் நாட்டு, சிவன் கண் நாட்டு, சாதா நாட்டு எல்லாமே போட்டு காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் பொறுமையாக போட்டு காட்டுறேன். இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு இது வந்து சைடு ஒயரு, இது வந்து சுத்து ஒயர். ரெண்டாவது இந்த ஒரு ஒயரை எடுத்து இப்படி பிடிக்கணும், அதில் மாட்டி பிடிச்சிக்கணும். இது மூணாவது ஒயர், இதில் மாட்டி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இப்போ வந்து இந்த சுத்து ஒயர் இருக்கு பாருங்கள், சுத்து ஒயரில் உள்ளதை மேலே தூக்கி இப்படி வைக்கணும். இது ரெண்டாவது ஒயர், பள்ளமாக உள்ளது, வலது பக்கம் உள்ளது, அதை எடுத்து இந்த லூப்பில் போடுறோம். அடுத்தது வலது பக்கமாக வச்சு அந்த பள்ள பகுதியை எடுத்து இங்கே பாருங்கள், இந்த லூப்லையும் இந்த லூப்லையும் போட்டுரும். போட்டுட்டா இதாங்க அரைநெல்லிக்காய், அரைநெல்லிக்காய் நாட்டு. தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாதவங்களுக்கு, போட தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், பொறுமையாக பார்த்துக்கோங்க. சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது இந்த ஒயரு. அதை வந்து இது பெருசாக இருக்குது, இந்த ஒயர் பெருசாக இருக்குன்னா இப்படி இழுத்து இப்படி மாட்டிக்கோங்க. இழுத்துக்கிட்டிங்கன்னா சமமாக வந்துடும். நான் கூட குறைச்ச வெட்ட இருக்குது பாருங்கள், சமமாகவே. நான் கூட குறைச்ச வெட்டுறதுனால நான் வந்து சமமாக இருக்கான்னு பார்க்க மாட்டேன். இந்த பாருங்க, கரெக்டாகவே இருக்குது. அதேமாரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மேடு பள்ளம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த ஒயர் பெருசாக இருக்குது. இந்த ஒயர் பெருசாக இருக்கிறதுனால அதை வந்து இப்படி கொஞ்சம் கீழே தள்ளி இப்படி மேலே அப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு அதை இப்படி இழுத்துட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அதேமாரி இழுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கூட குறைச்சி இருக்கிறதுனால நான் வந்து சமமாக இருக்கான்னு நான் பார்க்க மாட்டேன். உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதுமாரி ஒரு நாட்டு முடிஞ்சிருச்சா, தோற்கு இது சித்து ஒயரு இந்த சைடில் இருக்குது. இப்போ வந்து மறுபடியும் ரெண்டு ஒயர் எடுத்து ரெண்டு ஒயரை எடுத்து சமமாக வச்சுக்கோங்க. சமமாக வச்சுக்கிட்டு இப்போ இந்த நாட்டை எப்படி போகிறோன்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சுத்து ஒயர், இது சுத்து ஒயரு, இது சைடு ஒயரு, இது மேலே உள்ள ரெண்டு ஒயரும் இப்படி வச்சுக்கோங்க. சுத்து ஒயரை என்ன செய்கிறோம், இப்போ நம்ம வந்து இதை மடிக்கிறோம். சுத்து ஒயரை மடிச்சுட்டு இந்த ஒயரை இப்படி வைக்கிறோம். ரெண்டாவது ஒயரு, மொதல் ஒயர், ரெண்டு ஒயர் எடுத்தோமே அது மொதல் ஒயரு, சுத்து ஒயரை முன்னாடி மடிச்சிருப்போம். அப்புறம் வந்து இந்த ஒயரை எடுத்து இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு இது சுத்து ஒயரை மேலே தூக்கி போடுறோம். இது வந்து நம்ம மாட்டின ஒயரு, பள்ளத்தை எடுத்து மேலே போடுறோம். மறுபடியும் பள்ளம் மூணாவது ஒயர் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து ரெண்டு லூப்லேயும் போட்டுரும். இதே மாதிரி தான் போட்டு வரணும். 11 நாட்டு வரும். இந்த 11 நாட்டு நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு நான் காட்டுறேன்.
11 நாட்டில் வந்து நெல்லிக்காயில் ஒரு 5யும் இந்த கோல்டு கலரில் ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 நாட்டு சிகப்பில் வரும். மொத்தம் 11 நாட்டு வரும். இதை போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 11 வரிசையும் நான் போட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 போட்டாச்சு. நடு சென்டரில் இங்கே 5, அந்த 2 ஒயரையும் எடுத்து இங்கே நடு சென்டரில் போட்டாச்சு. அப்புறம் 5, மொத்தம் 11 இருக்குது. இப்போ வந்து சமமாக இப்படி வச்சு நம்ம இதை வெட்டி விட்ற வேண்டியதுதான். 3 இன்ச்சு குறைச்சிக்கோங்க, ரொம்பலாம் குறைக்க வேணாம். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா மறுபடி இந்த ஒயர் ஜாயின் பண்ணுறது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் பின்னுறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையே ஓரத்தில் உள்ள ஒயரை இப்படியே அளந்துக்கணும். இந்த ஒயரை வச்சு சுற்று ஒயரை வச்சு இப்படி அளந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ஒயரை முனையில் உள்ள ஒயரை விட்டுடணும். இங்கே பாருங்கள், இந்த முனையில் உள்ள ஒயரை விட்டுட்டு இது ப்ளஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டையும் இந்த ஒயரையும் வச்சு நம்ம பின்னுறோம். இந்த ஒயரை இப்படி மடிச்சுக்கிறோம். மடித்து இந்த ஒயரை விட்டுடணும். இந்த ப்ளஸ்ஸாக இருக்க ப்ளஸ் மாதிரி இருக்க அந்த ஒயரில் இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம பின்னணும். இங்கே பாருங்கள், இந்த இப்படி மடிச்சுக்கிட்டு இதை சுற்றி போட்டு இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த சுற்று ஒயரில் உள்ள ஒயரை எடுத்து மேலே வைக்கணும். இது ரெண்டாவது ஒயர் எடுத்து இந்த லூப்பில் விடணும். மூணாவது ஒயர் ரெண்டு லூப்லையும் விடணும். நாங்கள் நெல்லிக்காய் இதேமாரி ஒன்று விட்டு ஒன்று ஒரு ஒயரை விட்டுட்டு நம்ம பின்னிக்கிட்டே வர வேண்டியதுதான். இந்த மூணு ஒயரை விட்டுட்டோமா, விட்டுட்டு பின்னிட்டு வரோம். இப்போ 2 சுற்று ஒயர் வந்திருக்கு. இப்போ வந்து வரிசையில் போட்டுட்டு வர வேண்டியதுதான். இப்போ மொதல் 10 நம்ம போட்டிருக்கோம். இந்த வரிசையில் 10 போட்டிருக்கோம். இப்போ இந்த வரிசை போட்டோம்னா இது கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக உள்ளதெல்லாம் இறுக்கமாகிடும். இது வந்து கோடு போட்ட ஒயருங்கிறதுனால கொஞ்சம் லூஸாக தெரியும். இதை பாருங்கள், இறுக்கமாக வந்துடுச்சு. அதேமாரி இறுக்கி நீங்கள் போட்டுக்க வேண்டியதுதான். இது ரெண்டாவது நாட்டு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதில் 10 நாட்டு கிடைக்கும். அந்த 10 நாட்டையும் பின்னிட்டு நீங்கள் ஓரத்தில் நம்ம வெட்டி விட்டோம் பாருங்க, அதேமாரி நீங்கள் வெட்டி விட்டுக்க வேண்டியதான். இன்னொரு நாட்டும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். 10, இது வந்து 11 பின்னிருக்கோம். 10 போடணும். அப்புறம் 9 8 7 6 6 வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். 6ஓட நம்ம நிப்பாட்டி பண்ணோம். 6 வந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இப்போது 11 10வது வருஷம் போடுறோம். 8 9 8 7 6 6 வந்தோடனே நிப்பாட்டிக்கிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வருஷம் எப்படி பண்ணுறதுன்னு அப்புறம் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 6 நாட்டு அமலா நாட்டு 6 நாட்டு வர மாதிரி நிப்பாட்டியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த சைடு பின்னணும். இதில் வந்து இந்த முன்னாடி நம்ம பின்னணுமே, அது வந்து இந்த ஒயரை வந்து சிகப்பில் நான் போட்டிருந்துருப்பேன். இப்போ வந்து இது இந்த ஒயரை வந்து நான் இந்த கலர் 2 வெட்டணுமே, அந்த கலரில் தான் இதை நம்ம போடணும். நான் வந்து சிகப்பில் போட்டு காட்டிட்டேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து இதை அப்படியே இந்த கலர் எது போடுறீங்களோ, நாட்டு சென்டரில் உள்ள கலர் எது போடுறீங்களோ அதை இதில் போட்டுடுங்க. நான் அப்படி போட்டதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இதை நான் போட்டிருக்கேன். இந்த கலரை போட்டிருக்கேன். நான் ஒன்று நான் பிரிக்கலாம் இல்லை, பிரிக்காமே நான் போட்டுட்டேன். எப்படின்னா நம்ம பின்னுனது வந்து மொதல் இதான், இதை தான் பின்னுனா இந்த சைடில் வந்து இந்த 2 ஒயரையும் வச்சு இந்த இடம் தான் நான் பின்னுனது முன்னாடி. இதை அப்படியே வச்சுட்டு இதில் 11 நாட்டு போட்டோமா, அதில் வந்து ஒன்றை நான் பிரிச்சுட்டேன். ஒன்று பிரித்தோடனே 10 வந்துட்டு, 10 வந்தோடனே இதில் நான் இந்த ஒயரை வச்சு 11 நாட்டு போட்டுட்டேன். நடு சென்டரில் வண்டியும் இந்த பாருங்கள் ஒயரை வந்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஒயரை ஜாயிண்ட் பண்ணோன்னா கரெக்டாக வந்துடுச்சு. இது வந்து 11 வந்துச்சா இந்த வருஷம், அதில் ஒன்று அவுத்துட்டேன். ஒன்று அவுத்துட்டு இப்படியே போட்டு ஃபுல்லாக முடிச்சிருக்கேன். நம்ம எப்படி வேணாலும் சரி பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது புரியாது. நான் வந்து இதை நானாகவே சரி பண்ணி பிரிக்காமே சரி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இது வேணும்னாக்கா சொல்லுங்கள், நான் இன்னொரு கூட எப்படி மாட்டுறதுங்கிறத நான் காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து 6 வரைக்கும் நம்ம பின்னிட்டோம். 6 நாட்டு போட்டுட்டோமா. இப்போ வந்து அதே மாதிரியே இந்த சைடும் 6 நாட்டு போடணும். இப்போ வந்து நம்ம வந்து சேப்பில் தான் போடணும். இது ஒன்று தான் இந்த கலரில் நாட்டு சென்டரில் எந்த கலர் வைக்கிறீங்களோ அது போடணும். நான் கோல்டு கலர் வச்சுருக்கேன், அதை தான் நான் போட்டிருக்கேன். இதில் தான் இதை அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு இப்போ எப்படி இதில் போட்டோமோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ஒயரை விட்டுறணும். இந்த ஒரு ஒயரை விட்டுட்டு இது ரெண்டு கிராஸ் ஆகுது பாருங்கள், அதில் வந்து போடணும். நம்ம இப்படி மடிச்சுக்கிட்டு இதில் இப்போ 11 நாட்டு 11 வருஷம் இருக்குது, 11 நாட்டு இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா இப்போ வந்து நம்ம பின்னுறது வந்து 10 வருஷம் வரும். அதுக்கு அடுத்தது 9 8 7 6 இப்படி நம்ம இங்கே எப்படி பின்னணுமோ அதேமாரி நம்ம பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். பின்னிக்கிட்டு ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னொரு நாட்டு போட்டு காட்டுறேன். யானை பின்னின யானை 2 யானை இருக்குது. வேணும்னா யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். இதேமாரி 10 நாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் 9 8 7 6 6 வந்தோடனே நிப்பாட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வருதுன்னு. மறுபடியும் ஜாயின் பண்ணும்போது காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் 4 பக்கமும் போட்டு முடிச்சிட்டேன், 2 பக்கமும் போட்டு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா சைடுலுமே உங்களுக்கு 4 4 வரும். இந்த இது சேர்க்காம 4 நாட்டு வரும். இங்கே 4, இங்கே 4, இங்கே 4, இங்கே 4, இப்படியே வரும். இது இப்போ என்ன பண்ணுறோன்னா 6 பக்கம் 1 2 3 4 5 6 பக்கமும் இந்த மாரி கிடச்சிருக்கா. இப்போ இதை என்ன பண்ணுறோம், நடு சென்டரில் இருக்க கோல்டு கலர் ஒயரை விட்டுறணும். எல்லாத்துலேயுமே இந்த கோல்டு கலர் ஒயர் இதோ இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் கோல்டு கலர் ஒயரை விட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா ரெண்டு ரெண்டாக பிடிச்சி 5 நாட்டு வரும் நமக்கு. 5 நாட்டு, அப்புறம் 4, அப்புறம் 2, அப்புறம் 1. அந்த 1ஓட நம்ம நிப்பாட்டிடணும். நார்மல் நாட்டு தான் போடணும். இதோட நெல்லிக்காய் முடிஞ்சிட்டு அப்புறம் இது ரெண்டையும் எடுத்து இந்தமாரி 5 நாட்டு வரும் முத, அப்புறம் 4 3 2 1 வரும். அதேமாரி 6 பக்கம் இருக்குது பாருங்க, 6 பக்கத்துக்கும் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் மறுபடியும் எப்படி மேலே பின்னுறதுன்னு பார்ப்போம். எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. பாருங்கள், நல்லா லைக் பண்ணுங்கள், கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நல்ல வீடியோலாம் வச்சுருக்கிறேன். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதேமாரி இதில் 5 நாட்டு நம்ம நார்மல் நாட்டு வந்துடுச்சு. கோல்டு கலர் ஒயரில் 6 பக்கத்துக்கும் 6 ஒயர் வரும். அது அப்படியே தான் நிற்கணும், அதிலெல்லாம் போடவே கூடாது. இது இருக்கு பாருங்க, இந்த கோல்டு கலர் ஒயரை 6 பக்கத்துக்கும் அப்படியே போட்டுருங்க. இப்போ எத்தனை நாட்டு வந்திருக்கு நமக்கு? 1 2 3 4 5, 5 வந்திருக்கா? அப்புறம் 4 3 2 1 அதோட முடிச்சுக்கோங்க. அதேமாரி இங்கேயும் 5 4 3 2 1 அதேமாரி 6 பக்கத்துக்கு முடிச்சுட்டு அப்படியே கூராக வரும். கூராக வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். 6 பக்கமும் நான் வந்து இந்த 1ல் வந்து நிற்கிற மாதிரி போட்டுட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் நல்ல கலரு, மொளாப்பழம் சிகப்பு. இது இந்த வீடியோவில் கம்மியாக தெரியுது. நல்ல அழகு கலரு. இது வந்து இப்போ வந்து நம்ம சுற்று வயர் வச்சு நம்ம மேலே பின்னிக்கிட்டே வர வேண்டியதான். இது வந்து ஒரு கண்டு எடுத்திருந்தேன் சிகப்பு. இது பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 10 வருஷம்னாலும் போடணும், பத்தாதுன்னு நினைக்கிறேன். பத்தலைன்னா இதேமாரி கலரில் ஒயர் வச்சுருக்கேன். நான் இதை பின்னி முடிச்சுட்டு எவ்வளோ ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சுற்று வயரை வச்சு நம்ம வந்து பின்ன வேண்டியதான். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 இருக்குது. இதை கொஞ்சம் மடச்சிக்கிட்டு எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். இதில் வேணாலும் வச்சுக்கோங்க. அது இப்போ 1 2 3, இந்த 3ல் மூணாவதுல நான் வைக்கிறேன். கொஞ்சோண்டு சொருகிறதுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு மூணாவதுல வச்சு இப்படியே நம்ம வந்து சுற்ற வேண்டியதான். நீங்கள் எதில் வேணாலும் வச்சு நீங்கள் வந்து பின்னுங்க. நான் மூணாவதுல வச்சுருக்கிறேன். இது வந்து சொருகிறதுக்கு விட்டுருக்கேன். விட்டு ஃபுல்லாகவே ஒரு ஒயர் இல்லாமல் ஃபுல்லாகவே நம்ம பின்னி கீழேருந்து இப்படி கொண்டுட்டு வந்து இப்படி வரணும். இதில் வந்து இந்த முக்கு திருப்பும் போதே இந்த 6 முக்கு வரும். இது அதில் வந்து இந்த 2 ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த 2 ஒயருமே பின்னணும். பின்னுனா தான் வந்து உங்களுக்கு 6 பக்கத்துலேயும் முக்கு திருப்புற மாதிரி வரும். அதேமாரி பின்னிக்கிட்டு வாங்க. ஏணு பைடு முடிச்சு வந்து இதில் வந்து போன பூஜை கூடையிலேயே நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருப்பேன். அது வந்து கையிலலாம் குத்தாது. அது நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது தனி வீடியோவாகவே நான் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு வருஷம் இருக்கும். தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இது வந்து மூணையும் இப்படி பின்னோம்னா, இந்த முனையை பின்னோம்னா முக்கு திருப்புற மாதிரி வருது பாருங்க. அப்படியே இப்படி கீழே அப்படியே நம்ம பின்னிக்கிட்டே வர வேண்டியதான். எல்லா ஒயரையும் ஒரு ஒயர் விடாமல் நீங்கள் இப்படி கீழால் பின்னிக்கிட்டே வந்து மேலே கொண்டு வர வேண்டியதான். கூடையை வந்து நான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன், நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது எனக்கு உடம்பு ஒரே சளி பிடிச்சிட்டு கிடந்தேன். அப்போ அந்த வீடியோ நான் போட்டேன். போடும் போது எல்லோரும் பார்த்துருக்காங்க. இதில் வந்து இதையும் நான் அதுமாரியே போட்டு காட்டுறேன். ஏன்னா கூடை வந்து உயரமாக இருக்கும், அதில் வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு கையில் குத்துனாலும் ஒரு ஸ்டைலாக போயிடும். இது சின்னோண்டா தானே இருக்குது. இதில் பழம், தேங்காய் பழம் எல்லாமே வைப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து கையில் குத்துற மாதிரி வரும். அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா கையில் குத்தாமல் ஏணிப்படி முடிச்சு இதுலேயும் போடுறோம். அதில் நான் போட்டிருக்கேன், அதில் எல்லோரும் பார்த்துருக்கீங்க. சில பேர் பார்க்காதவங்க இதை பாருங்க. இது ஈஸியாக வரும். இதே மாதிரியே நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கையில் குத்தாது. எல்லா கூடைக்குமே நீங்கள் போடலாம். இது வந்து நார்மல் நாட்டு கூடைக்கு தான் இதேமாரி போடலாம். ஒரு நெல்லிக்காய் நாட்டுக்கோ வேறு ஏதோ நீங்கள் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டிங்கன்னா அது போட்டால் சரியாக வராது. இது வந்து நார்மல் நாட்டுக்கு நீங்கள் போடலாம் அழகா. அதே நான் சிவன் கண்லேயும் அதுமாரி நான் போட்டேன், அது போட்டால் சரியாக வரல. நார்மல் நாட்டு கூடைக்கு நீங்கள் அதுமாரி போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். நான் இது வந்து ஃபுல்லாக பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு ஏணிப்படி முடிச்சு வரும்போது காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மனம் வந்துருச்சு. இந்த மனம் வந்தோடனே இப்படியே கீழே கீழே கொண்டு வரும். கீழே கொண்டு வரும்போது இதில் வந்து மூளை திருப்புற மாதிரி வரும். 6 பக்கமும் இந்தமாரி மூளை வரும். ஒரு வயிறு விடாமல் பின்னிக்கிட்டு வாங்க. பின்னி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 2 முக்கு நான் உங்களுக்கு திருப்பி காட்டியிருக்கிறேன். இன்னும் 4 முக்கு இருக்குது. 4 முக்கு மூளையும் திருப்பணும். திருப்பிட்டு உங்களுக்கு ஏணிப்படி முடிச்சு போடும்போது நான் காட்டுறேன். இந்த பாருங்க, பல ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள். நம்ம இதுலேருந்து ஆரம்பித்தோம். இந்த இடம் வந்தோடனே முடிச்சிருக்கிறோம் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இதை என்ன பண்ணுறோன்னாக்கா எப்பொழுதும் வழக்கம் போல் நம்ம வந்து இந்த ஒயரை வந்து நம்ம சொருவிப்போம். இந்த நாட்டில் சொருவி அப்படியே கீழே கொண்டு போயிடுங்க. இல்லைன்னா 2 நாட்டிலையும் நம்ம சொருவி கூட கீழே கொண்டு போகலாம். இல்லை நீட்டாகவும் சொருவிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். இது நல்லா அழுத்தமான ஒயரு, கோடு போட்ட ஒயரு நல்லா அழுத்தமாக இருக்கும். கூடையும் நல்லா அழுத்தமாக இருக்கும். இதுக்கு இடையில வந்து கம்பி போட வேணாம்னு நினைக்கிறேன். அந்த கூடையில தான் இடையில ஒரு கம்பி வச்சுருக்கிறேன். அதோட மேலே ஒரு கம்பி வச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். அது வந்து கம்பி வந்து ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். ஈஸியாக வச்சிடலாம், சிரமம் இல்லாமல் இருக்கும். நான் அது தனி வீடியோவாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதை மாரியே 2 நாட்டில் சொருவி அப்படியே கீழே கொண்டு போயிடுங்க. நான் அதுக்கப்புறம் சொருவிக்கிறேன். கீழே நான் கொண்டு போயிட்டேன். ரொம்ப ஒரு 4-5 நாட்டுக்கு கொண்டு போயிட்டேன். இந்த இருக்கு பாருங்க, கிட்ட காட்டுறேன் பாருங்க. மொதல் ஒரு மணிக்குடையில தான் மஞ்சளும் லைலட்டோ என்னமோ போட்டிருக்கேன். அதில் மணிக்குடையில தான் இந்த மாதிரி பின்னி காட்டியிருக்கேன். இங்கே பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். ஏணிப்படி முடிச்சு போடுறோமே அதே மாதிரியே தான் இப்படி மடித்து இதை மடக்கி இதை உள்ளே விட்டுணும். இது உள்ளே விட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து இது உள்ள விட்டுணும். ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறோமே அதே தான்.
இழுத்துடுறோமா? இழுத்து நம்ம என்ன பண்ணுவோம், எப்பொழுதும் இந்த பக்கமாக பெரட்டி இந்த நாட்டிலேருந்து நம்ம பின்னிக்கிட்டு போவோம். இந்த நாட்டிலேருந்து பின்னிக்கிட்டு போவோம். அது ஏணிப்பொடி மாதிரி வரிசலாக வரும். அது கூட சில நேரத்தில் கையில் குத்தும் தான். இங்கே பாருங்க, இதை என்ன பண்ணுறோம், இப்படியே வளைக்கக்கூடாது, பள்ளமாக இருக்கக்கூடாது. இது போட்டுட்டோமா இந்த ஒயரில் இப்படி சுற்றணும். இப்படி சுற்றி இப்படி கொண்டு வரணும். கிட்ட தான் வச்சு காட்டுறோம், உங்களுக்கு புரியும். கொஞ்சம் நெருக்கமாக வச்சுக்கோங்க. நெருக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், பின்னாடி பட்டையாக வந்துடும். இந்த ரெண்டு நாட்டுக்குமே தான் கடைசி வரைக்கும் வரும். நம்ம வரிசலாக அப்படி சைடால் போவோம். அது சைடாக போகாமல் இந்த நாட்டு கடைசியில் இந்த ரெண்டுக்குமே தான் வரும். சைடாகவும் போகாது, கையிலையும் குத்தாது, அழகாக இருக்கும். இந்த பாருங்க, இப்படி இழுத்துக்கிட்டு இதை மடக்கணும். இதை மடக்கி எப்பொழுதும் போல் நம்ம வந்து கூடைய ஒரு நாட்டு போட்டுடணும். கொஞ்சம் இழுத்த மாதிரி போடணும். இந்த மேடு இருக்கும். அடுத்த நடை வரும்போது இந்த மேட்டை நான் மூடி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்தமாரி கொஞ்சம் இழுத்த மாதிரி போட்டு இப்படியே போட்டுக்கிட்டே வரணும். மறுபடியும் அதே மாதிரி போட்டுட்டு இந்த இடம் வரும்போது இதை எப்படி மூடுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அழகாக இருக்கும், கையிலே உங்களுக்கு குத்தாது. நான் அதில் அதுக்குன்னே தனியாகவே தான் நான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அது பார்த்துருக்கீங்க. இருந்தாலும் இதில் நான் இதில் எப்பொழுதும் ஏணிப்படி முடிச்சு போடுவோமே, அதேமாரி இதையும் நான் போட்டு காட்டியிருக்கேன். இப்போ கையில் குத்தாமல் இருக்கும். இதேமாரி வரிசலாக நீங்கள் பின்னிக்கிட்டே வர வேண்டியதுதான். ஆறு முக்கும் வந்துடுச்சு. ஆறு முக்கும் திருப்பி ரெண்டாவது வரிசையும் வந்துடுச்சு. சுற்றிலும் பின்னிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த இடம் வரைக்கும் நான் பின்னிட்டு வந்துட்டேன். கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள். பின்னிட்டேன். இந்த இடம் வந்து நம்ம பின்னும் போது இப்படி மாட்டி பின்னிருந்தா அந்த இதை வந்து நம்ம இப்போ மறைக்கணும். எப்படி மறைக்கிறோம்னாக்க இங்கே பாருங்க, இப்படி ஒரு எப்பொழுதும் போகிற மாதிரி போட்டுக்கிட்டு இந்த ஒயரை எடுத்து இதை என்ன பண்ணுறோம், இப்படி சுற்றுவோம் எப்பொழுதும். அந்த மாரி சுற்றி இங்கே பாருங்க, இந்த லூப்புக்குள்ளே கொண்டு வந்துடணும். இந்த லூப்பில் கொண்டு வந்து இழுத்துக்கணும். இழுத்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த மேடு இருக்குது பாருங்கள், அந்த மேட்டு மேலே இதையே தூக்கி இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இதை எடுத்து இந்த லூப்பில் போடணும். அதே தான் நார்மல் நாட்டு எப்படி போகிறோமோ அதே மாதிரி தான். ஆனால் உள்ளே வந்து ஒயரு நம்மளுக்கு மறைஞ்சிட்டு, இங்கே பாருங்கள், உள்ள ஒயர் மறைஞ்சிட்டா இந்த மாரி தான் போடணும். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா மறுபடி இதை நம்ம லூஸ் பண்ணுறோம். லூஸ் பண்ணி இதை மேலே தூக்குறோம். தூக்கிட்டு இதை இப்படி வளைச்சி இந்த லூப்புக்குள்ளே போடுறோம். போட்டு இதை எடுத்து இதில் சொருவிடும். ஏணிப்படி முடிச்சு போடுற மாதிரியே போட்டு இதை இழுத்துறோம். இதையும் இழுத்துறோம். இழுத்துட்டு இதை என்ன பண்ணுறோம், ஏணிப்படி முடிச்சுக்கு அப்படி கொண்டு வரோம். அப்படி கொண்டு வரும்போது வெடுப்பு இருக்கும். இங்கே பாருங்க, இப்படி கொண்டு வந்தோம்னா இந்த சைடு பாருங்க, இப்படி கொண்டு வந்தோம்னா இங்கே வெடுப்பு இருக்கும், வெடுப்பு கூட வரும். அந்த வெடுப்பு வராமல் கையில் குத்தாமல் தான் நம்ம இப்போ போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், அதை அப்படி திருப்பாமல் இந்த பக்கம் திருப்பிடுங்க. இந்த இடத்துல இந்த பக்கம் திருப்பிட்டிங்கன்னா வரும். திருப்பி இப்படி இழுத்து இந்த நாட்டிலேயே நம்ம போடுறோம். போட்டுறோமா? இங்கே பாருங்கள், பின் சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து வெடுப்பு குத்தாது. இது ஃபுல்லாகவே நான் போட்டுக்கிட்டு அப்படியே நான் வரிசையெல்லாம் காட்டுறேன். இப்படியே நம்ம இப்படியே பின்னிட்டு வர வேண்டியதான். இந்த வெடுப்பை நான் எப்படி மறைச்சேனோ அதேமாரி மறைச்சி பாருங்கள். புரியலன்னா ஒரு நடைக்கு ரெண்டு நடை பாருங்கள். இப்படியே ஃபுல்லாக பின்னிக்கிட்டு வருவோம். பின்னிக்கிட்டு வந்து எத்தனை வருஷம் வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒயர் இல்லைன்னா நான் கொஞ்சம் ஒயர் தான் போடுற மாதிரி இருக்கும். ஒரு கண்டில் தான் இருக்குது. போட்டு எவ்வளோ ஒயர் வருதுன்னு நான் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த கூடை வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல கலரு, வீடியோவில் கம்மியாக தெரியுது கலரு. பாருங்க, எத்தனை வருஷம் முடிச்சிருக்கேன்னா உங்களுக்கு வந்து துவையிலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 வருஷம் போட்டு ஒன்று நான் மடக்கி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது திட்டமாக இருக்குது. இதுக்கு மேலே ஒயர் இருந்துச்சு எனக்கு. இதுக்கு மேலே போட்டாலும் நல்லா இருக்காது. அதேமாரி இந்தமாரி போட்டுக்கோங்க. இதில் வந்து 5 அடி வச்சு உள் ஒயர் வச்சு, உள் ஒயர் 5 ஒயர் வச்சு இப்படி போட்டுக்கோங்க. இந்த காது இது வந்து 6 அடி வச்சேன், அது கொஞ்சம் வெட்டியிருக்கேன். அதனால் 5 அடி வச்சாவே போதும். 5 அடியில் நான் 3 ஒயர் வச்சுருக்கிறேன். உள்ளே 3 ஒயர் வச்சு இந்தமாரி பட்டைக்காது போட்டு கம்பி வச்சுருக்கேன். இந்த கம்பி வச்ச வீடியோ தனியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் போட்டு காட்டுறேன். இதையும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.